வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துதிப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். நாம் தேவி பாகவதம் என்னும் மகா உன்னதமான புராணத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் தொடர்ந்து நைமிசாரண்ய வனத்தில் சௌனகர் சூதமுனிவரிடம் பலவிதமாக தேவி பாகவத மகா புராணத்தின் மகிமைகளை பற்றி கேட்டு கொண்டிருக்கிறார். அவரை சூழ்ந்திருக்கும் முனிவர்களும் தவயோகிகளும் தேவி பாகவதத்தின் மகோன்னதமான தகவல்களை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று குருவிகள் காட்டிய குடும்ப பாசம் என்னும் தலைப்பினை பற்றி சிந்திக்கவிருக்கிறோம். சனகர் முதலான முனிவர்கள் சூத முனிவரை நோக்கி, ஞான குருவே, மகாத்மாவே, வியாசருக்கு எந்த மனைவியின் மூலமாக சுகர் என்னும் புத்திரர் பிறந்தார்? சுகமுனிவர் ஆரணியில் பிறந்தவர் என்றும் கூறுகின்றார்கள், கேள்விப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு சுகமுனிவரின் பிறப்பு பற்றிய மகிமையை எங்களுக்கு கூற வேண்டும், அதை பற்றி தெளிவு தர வேண்டும் என்று சவுனகர் முதலாகிய முனிவர்கள் கேட்டனர். தேவி பாகவதம் என்னும் மிகவும் பிரம்மாண்டமான இந்த புராணத்தை சுகமுனிவர் எவ்வாறு கற்றார், அதனை பற்றியும் தெளிவுபடுத்த வேண்டும் என்று சனகாதி முனிவர்கள் கேட்டுக்கொண்டனர். அவர்களை நோக்கி சூதமுனிவர் தொடர்ந்து கூறலானார். சனகாதி முனிவர்களே, முன்பொரு காலத்தில் சரஸ்வதி ஆற்றங்கரையில் ஓர் ஆசிரமம் அமைத்து வியாசர் வசித்து வந்தார். அப்போது அங்கு ஒரு மரத்தில் ஒரு குருவியின் குடும்பம் வசித்து வந்தது. அந்த குருவிகள் தங்கள் குஞ்சு குருவிகளை பாதுகாத்த விதத்தை பற்றி மிகவும் ஆச்சரியப்பட்டார்.
குஞ்சுகளின் குடும்ப பாசத்தையும் பெற்றோர்கள் அதனை அனுசரித்து அரவணைத்து வளர்த்து பேணி காத்த விஷயங்களையும், அந்த குருவி குஞ்சுகளுக்காக அந்த பெற்றோர் குருவிகள் உணவு தேடி அலைந்ததையும், அதற்கு கொண்டு வந்து ஊட்டுவதையும், அதை கொஞ்சி மகிழ்வதையும், அதை தழுவிக் கொள்வதையும் கண்டு மிகவும் ஆச்சரியமும் வியப்பும் உற்றார். அந்த பிரேம பாசத்தை கண்ட வியாச மகரிஷி யோசிக்கலானார். இதென்ன விந்தை! பறவைகளான இந்த குருவிகளுக்கு தம் குஞ்சுகளிடத்தில் எத்தனை பற்றும் பாசமும் இருக்கின்றன. இதை சிந்தித்து பார்த்தால் புத்திரர்களாலேயே பலம் பெற விரும்பும் மனிதர்கள் தம் பிள்ளைகளை வாஞ்சையுடன் வைத்திருப்பதும் ஒரு அதிசயமா? இந்த பறவைகள் இரண்டும் இந்த குஞ்சுகள் பிரிந்தானவுடன் அவற்றிற்கு விதிப்படி திருமணம் செய்து மருமகளை குளிர்ந்த முகத்தை கண்டு சுகமடைய போகின்றனவா? அல்லது பரம தர்மிஷ்டிகளான இந்த குஞ்சுகள்தான் புண்ணியத்தை விரும்பி தம்மை பெற்ற பறவைகளுக்கு வயோதிக காலத்தில் பணிவிடைகள் செய்ய போகின்றனவா? அல்லது அவை பணம் சம்பாதித்து பெற்றோர்கள் பரகதி அடைவதற்காக சாஸ்திர விதிப்படி கர்ம கிரியைகள் செய்ய போகின்றனவா? அல்லது காசிக்கு போய் தங்கள் தாய் தந்தைக்கு சிராத்தம் செய்ய போகின்றனவா? அப்படியொன்றும் இல்லையே. சம்சாரத்தில் புத்திரனுடைய சரீரத்தை தழுவிக்கொள்வதனால் உண்டாகும் உள்ளக்களிப்பே சுகங்கள் அனைத்திலும் சிறந்த சுகம் என்று நூல்கள் கூறுகின்றனவே. புத்திரன் இல்லாதவன் சொர்க்கத்தை அடைவது இல்லை என்பதெல்லாம் வெறும் அனுமானத்தினால் மட்டும் கூறப்பட்டதல்ல. இங்கு குருவிகளின் மூலமே தத்ரூபமாக தெரிகிறது. புத்திரன் உள்ளவன் பாக்கியவான், பாவங்களிலிருந்து விடுபடுகிறான் என்னும் வேத வாக்கியமும் உறுதியாகிவிட்டது. வியாதியால் பீடிக்கப்பட்ட ஒருவன் தான் அந்திம காலத்தில் நமக்கு ஒரு புத்திரன் இல்லாமற் போயிற்றே என்று ஏக்கமடைவான். எனவே பரலோக சாதனமான புத்திர பேறு இல்லாவிட்டால் மனித பிறவியில் என்ன சுகம்தான் இருக்க முடியும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். இவ்வாறு நெடு நேரமாகவும் பலவாறாகவும் சிந்தித்து பெருமூச்சு விட்ட வியாசர் புத்திர பேர் அடைய வேண்டும் என்ற பேராவல் கொண்டார். அதற்காக மேருமலையின் சிகரத்தில் தவம் புரிய நிச்சயித்து அங்கு சென்றார். அங்கு சென்றதும் யாரை குறித்து தவம் செய்வது என்று யோசிக்கலானார்.
வரம் தருவதில் அறிவாற்றலுடையவரும் விருப்பங்களை நிறைவேற்றுபவருமான ருத்ரமூர்த்தியை வழிபட்டு தவம் செய்வோமா, அல்லது மகாவிஷ்ணு, இந்திரன், பிரம்மதேவன், சூரியன், வருணன், அக்னி தேவன், கணேசர், கார்த்திகேயர், அக்கினி முதலானவர்களை தியானிப்போமா என்று குழம்பினார். அப்போது வீணை கானத்தை மீட்டியபடி தெய்வவசமாக நாரத மாமுனிவர் அங்கு வந்தார். வியாசர் அவரை வரவேற்று உபசரித்தார். நாரதர் மகிழ்ந்து, வியாசரே, நீர் ஏன் சிந்தனையில் ஆழ்ந்திருக்கிறீர்கள் என்று விசாரித்தார். வியாசர் ஒரு பெருமூச்சு விட்டு, நாரதரே, புத்திரன் இல்லாதவனுக்கு நற்கதி இல்லை என்று வேதங்கள் முறையிடுகின்றன. ஆதலால் என் மனதில் குழப்பம் ஏற்பட்டு நான் அதை பற்றியே சிந்தித்து துயரத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கிறேன். அது இருக்கட்டும், இப்போது நான் எந்த தெய்வத்தை குறித்து தவம் செய்யலாம்? எந்த தேவதை என் விருப்பத்தை ஈடேற்ற வல்லது என்பதை குறித்து எனக்கு ஒரு முடிவு தோன்றாததால் உம்மை சரணடைகிறேன். எல்லாம் அறிந்த தயாநிதி அல்லவா நீர்? எந்த கடவுளை நோக்கி நான் தவம் புரியலாம்? எந்த தெய்வம் எனக்கு புத்திர செல்வத்தை கொடுக்கும்? அதை நீர்தான் சீக்கிரமாக சொல்ல வேண்டும். வியாசரே, நீர் இப்போது என்னிடம் எத்தகைய கேள்விகளை கேட்டீரோ அத்தகைய கேள்விகளை என்னுடைய தந்தையான பிரம்மதேவரும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியிடம் கேட்டிருக்கிறார். அதாவது எல்லாம் வல்ல நாராயணமூர்த்தியே தியான நிஷ்டையில் இருப்பதை பார்த்து என் பிதா பிரம்மதேவர் பெரும் வியப்படைந்தார். தேவாதி தேவனாகவும் திருமகளுக்கு பதியாகவும் ஜெகநாதராகவும் அழகுருவினனாகவும் சங்கு சக்கர கதாயுத பாணியாகவும் நான்கு புயங்களை உடையவராகவும் உலகெங்கும் காரண புருஷனாகவும் ஜெகத்குருவாகவும் விளங்கும் விஷ்ணுவை நோக்கி பிரம்மதேவன் கேட்கின்றார். தேவருக்கு இறைவனே, முக்காலமும் உணர்ந்த மூர்த்தியே, நீங்கள் எந்த காரணத்துக்காக இந்த தவத்தை செய்கிறீர்கள்? நீங்கள் யாரை தியானிக்கின்றீர்கள்? இது எனக்கு பெரும் வியப்பூட்டுகிறதே.
ஏனெனில் நீங்கள் உலகெங்கும் பிரபுவாக இருப்பவர். அப்படி இருக்க நீங்கள் இப்போது தியான நிஷ்டையில் இருக்கிறீர்கள். உலகில் இதைவிட வேறு ஆச்சரியம் என்ன இருக்கும்? lakshmi நாயகா, உமது நாபிக் கமலத்திலிருந்து தோன்றிய நானே எல்லா உலகங்களுக்கும் கர்த்தனாக இருக்கிறேன். ஆகையால் உம்மை விட மேலானவர் யார் உண்டு? அப்படி இருந்தால் அது விந்தையினும் விந்தையே. பிரபஞ்ச நாயகரான உம்மையே யாவர்க்கும் மூல முதற் காரணமாகவும் சிருஷ்டிகர்த்தாவாகவும் பரிபாலகராகவும் சம்ஹார மூர்த்தியாகவும் சகலமான காரியங்களை செய்வதில் சாமர்த்தராகவும் கருதி கொண்டிருக்கின்றேன். உமது கட்டளையினாலே நான் உலகை படைக்கின்றேன். கற்பாந்திர கால முடிவில் சங்கரர் யாவற்றையும் அளிக்கிறார். சூரியன் வானில் சஞ்சாரமும் செய்கின்றார். வாயு தென்றலாகவும் சூறாவளியாகவும் வீசுகிறது. அக்னி சப்த ஜுவாலையும் பிரகாசிக்கின்றன. மேகங்கள் மழையாய் பொழிகின்றன. இத்தகைய தனிப்பெரும் பெருமைக்குரிய நீங்கள் எந்த தெய்வத்தை தியானிக்கின்றீர்கள்? இதில் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் உண்டாகின்றது. ஏனென்றால் இம்மூ உலகங்களிலும் உம்மை விட மேலான ஒரு தெய்வம் இருப்பதாக நான் அறிந்ததில்லை. ஆகையால் உங்கள் புத்திரனும் பக்தனும் ஆகிய என் மீது அன்பு கூர்ந்து இந்த உண்மையை விளக்க வேண்டும். மகான்கள் தமது அன்புக்குரியவர்களிடத்தில் எந்த உண்மை பொருள்களையும் மறைக்க மாட்டார்கள் என்று அறநூல்கள் இயம்புகின்றன என்றார். அதற்கு மகாவிஷ்ணு கூறலானார். படைப்பு தேவனே, நான் கூறினவற்றை ஒருமைப்பட மனதுடன் கேட்பாயாக. உன்னையும் என்னையும் சிவபெருமானையும் முத்தொழிலுக்குரிய கர்த்தாக்களாக தேவர்களும் அசுரர்களும் மனிதர்களும் கருதுகிறார்கள். பிரம்மனே, நீ படைப்பதும் நான் காப்பதும் அரணார் அழிப்பதும் ஆகிய முத்தொழில்களுக்கும் சக்தியினாலேயே செய்யப்படுகின்றன என்று வேதம் அறிந்தவர்களால் கணிக்கப்பட்டிருக்கின்றன. அது எப்படியெனில், உலகை படைக்கின்ற உன்னிடத்தில் அந்த சக்தி ரஜஸ்ய குணமாகவும், காக்கும் தொழிலுடைய என்னிடத்தில் சாத்வீக குணமாகவும், சங்கரரின் சிவசங்கரிடத்தில் தமஸ்ய குணமாகவும் வியாபித்திருக்கிறது. அந்த சக்தி உன்னிடம் பரிணமிக்கவில்லை என்றால் நீ படிப்பு தொழிலுக்கு கர்த்தாவாக மாட்டாய். நானும் காக்கும் தொழிலுக்கு கடவுளாக மாட்டேன். சங்கரரும் அழித்தல் தொழிலுக்கு சக்தி உடையவராக மாட்டார். நாம் அனைவரும் எந்த காலத்திலும் அந்த சக்திக்கு ஐக்கியப்பட்டவர்களாகவே இருக்கிறோம் என்று வேத விற்பன்னர்கள் கூறுகின்றனர். அது அனுமானம் அல்ல.
பிராட்ச உண்மைதான். இதற்கு ஓர் உதாரணம் கூறுகின்றேன், கேள். நான் அந்த சக்திக்கு உட்பட்ட எப்போதும் தவம் புரிகின்றேன், யோக நிஷ்டையில் இருக்கின்றேன். மீண்டும் ஒரு சமயம் ஜக்ரால வசப்பட்டு எழுந்திருக்கிறேன். ஒரு சமயம் lakshmi தேவியோடு கூடி மகிழ்கின்றேன். மற்றொரு சமயம் போர்க்களத்திலே அசுரர்களோடு பயங்கரமாக யுத்தம் புரிகின்றேன். முன்பொரு சமயம் அசுரர்களோடு 5000 ஆண்டுகள் இடைவிடாமல் நான் மற்போர் புரிந்த கதை நீ அறிந்ததுதானே. அப்படி நான் மல்யுத்தம் புரிந்த போது என்னுடைய காதிலிருந்து மதுகைடவர்கள் என்ற இரண்டு அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் மகாதுஷ்டர்கள், மமதை வெறியர்கள். அவர்கள் இருவரும் shakthi தேவியின் திருவருளால் சங்கரிக்கப்பட்டார்கள் அல்லவா? அப்போதே எல்லாவற்றுக்கும் காரணமாகவும் பரமையாகவும் இருப்பது shakthi ரூபமே என்பதை நீ ஏன் அறிந்து கொள்ளவில்லை? நான் புருஷ ரூபமாய் திருப்பாற்கடலில் வசிப்பதும் யுகங்கள் தோறும் மீனாகவும் நரசிம்மமாகவும் வாமனமாகவும் அவதரிப்பது எல்லாம் அந்த பராசக்தியின் இச்சையில்தானே தவிர எனது சுய இச்சையினால் அல்ல. திரியாக்யோனிகளில் பிறந்தவன் யாருக்கும் பிரியனாக இருக்க மாட்டான். ஆனால் நானோ வராகம், மச்சம் போன்ற திரியாக் யோனிகளில் பிறந்தும் சகல பிராணிகளுக்கும் பிரியமானவனாக இருக்கிறேன். இது என்னுடைய சுய இச்சைக்காக மாட்டாது. என் சுதந்திர இச்சையினால் நான் பிறக்கவும் மாட்டேன். அத்தகைய பிறவிகள் பிறப்பதும் நான் இகழ்ச்சி அடையாமல் புகழ்ச்சி அடைவதும் என் சுய இச்சையினால் அல்ல. இவை யாவும் அந்த பராசக்தியின் இச்சா சுதந்திரத்தினாலேயே நிகழ்வதாகும். lakshmi தேவியுடன் சயனித்து ரசித்தும் இருப்பதை விட்டுவிட்டு மீன் முதலிய பிறவிகளை போய் பிறப்பான் ஏன்? மேலும் கருடன் மீதேறி நான் மாபெரும் போர்கள் புரிகிறேனே, அது என் சுதந்திர இச்சையிலா? இல்லவே இல்லை. முன்னொரு காலத்தில் வில்லில் பூட்டிய நான் அறுந்து போயிற்று. அதனால் ஓர் ஒளி பொருந்திய எனது தலை அறுக்கப்பட்டது. அந்த தலை எங்கு போய் விழுந்ததோ? பிறகு சிற்பக்கலையில் வல்லவனான நீ ஓர் குதிரையின் தலையை அறுத்து கொண்டு வந்து என் உடல் மீது பொருத்தி வைத்தாய். அன்று முதல் நான் குதிரை முகமுடைய ஹயனானேன் என்று வழங்கப்படுகின்றேன். இந்த சிருஷ்டிகர்த்தாவான நீ அறியாததல்லவா? ஆகையால் நான் சுதந்திரன் அல்ல, எப்போதும் நான் சக்திக்கு உட்பட்டவனாகவே இருக்கிறேன். அந்த சக்தி தேவியைத்தான் இடைவிடாமல் தியானிக்கிறேன். அதைவிட மேலானது ஒன்றுமில்லை என்று வைகுண்டப்பதியான மகாவிஷ்ணு கூறினார். வியாச முனிவரே, நானும் அந்த நிச்சய ஞானத்தினாலேயே முக்தனானேன். அது போலவே நீரும் அந்த ஞானத்தோடு மங்களகரமான புருஷார்த்த சித்திக்காக உமது இதய தாமரையில் சக்தி தேவியின் திருவடி தாமரைகளை தியானிப்பீராக. அந்த தேவியை உமது விருப்பங்களை நிறைவேற்றுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று நாரதர் கூறி முடித்தார். உடனே வியாசர் உண்மையினை உணர்ந்து தேவியின் திருவடி தாமரைகளை நிலையான பக்தி கொண்டு தவம் செய்து தொடங்கினார். இன்றைய இப்பகுதியில் சனகாதி முனிவர்கள் சுகமுனிவரின் அவதாரத்தை பற்றி கேட்க விரும்பி சுகர் பிறந்த வரலாற்றை பற்றி சூதமுனிவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது சமயம் வியாச மகரிஷி சுகரை பெறுவதற்காக ஸ்ரீ பராசக்தியான அன்னையினை தியானித்து தவம் செய்ய மேருமலையை நோக்கி தன் பயணத்தை துவங்கியிருக்கிறார். இத்தோடு இந்த பகுதியினை நிறைவு செய்து அடுத்த பகுதி மற்றும் பதிவில் கூடிய விரைவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வான்முகில் வளாது பொய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.